Do not fix him in your time table. அவரை உங்க டைம் டேபிளுக்குள்ள வந்து ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. நீங்க ஒரு டைம் டேபிள் போட்டு அந்த டைம் டேபிளுக்கு அவரை வர வைக்காதீங்க. நான் ஒரு டைம் டேபிள் போட்டு, <laughs> ஆண்டவரே இப்போ நான் இட்லி சாப்பிட போறேன், நீங்க வந்து என் கூட இட்லி சாப்பிடுங்க, கொஞ்சம் மசாலா தோசாவும் வாங்கி கொடுத்துருங்க, இதை செஞ்சு முடிச்சிருங்க கடவுளே இந்த நாளுக்குள்ள. நம்ம அப்படிதானே ஜெபம் செய்கிறோம். இந்த நாளுக்குள்ள, இந்த வருஷத்துக்குள்ள, 3 வருஷத்துக்குள்ள, 20ஆம் தேதிக்குள்ள, 30ஆம் தேதிக்குள்ள நம்ம டைம் டேபிளுக்கு அவரை வர வைக்கிறோங்க. அது இல்லைங்க, அவர் டைமுக்குள்ள நம்ம நிற்கணும். ஆண்டவரே நான் இதை கேட்குறேன், உங்க டைமுக்குள்ள நீங்க முடிச்சு கொடுங்க. God's delay is not denial. Our delay பண்ணார்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை டிலே பண்ணார்னா சொல்லம்மா, அதுக்கு ஒரு காரணம் உண்டு. கர்த்தர் இந்த விஷயத்தை எனக்கு கொடுக்கல, இந்த விஷயத்தை எனக்கு அமையல அப்படின்னு சொல்லி அவர் டிலே பண்ணார்னா அதற்கு ஒரு காரணம் உண்டு. ஹல்லேலூயா. சில சமயத்துல பிசாசு சொல்லுவான். பிசாசு நம்ம உள்ளத்துல பேசுவான். எவ்வளோ நாள் வீணாயிடுச்சு, எவ்வளோ வருஷம் வீணாயிடுச்சு, எவ்வளோ நேரம் வீணாயிடுச்சு தெரியுமா, எவ்வளோ பணம் வீணாயிடுச்சு தெரியுமா, எவ்வளோ பிரயாசம் வீணாயிடுச்சு தெரியுமா, என் தாளந்தெல்லாம் வீணாயிடுச்சு, அவனை நம்பி எல்லாமே போயிடுச்சு. இப்படி நம்ம சொல்றோம். நம்ம மாத்தி சொல்லணும், வீணாகலப்பா, டிலே ஆனாலும் சரியான டைம்ல கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. டிலே ஆனாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் நேரத்தில் எனக்கு செஞ்சு முடிப்பார். சொல்லாமா, God's delay works beneath his perfect time. அவருடைய சரியான நேரத்திற்குள்ளாக தாமதமானாலும் அவர் சரியான நேரத்திற்குள்ளாக அவர் முடிக்க வல்லவராயிருக்கிறார்.